அரை கப் அரிசி மாவு இருந்தால் போதும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து மொறு மொறுன்னு இந்த சிப்ஸ் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இந்த சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அரிசி மாவு போடுறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்குறேன். ரவை சேர்க்குறதுனால இது நல்லா கிறிஸ்பியாக வரும். உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். ஜீரகம் வந்து வாயில் கடிபடும்போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் நல்ல மிளகு பொடி போட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ரவை சேர்க்குறதுனால இதை வந்து உருட்டிட்டு உடனே பண்ணக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிப்ஸு பண்ண ஆரம்பிக்கணும். மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கணும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு எடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். எண்ணெய் சேர்த்து பிசைகிறதுனால மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், திரட்டதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன சைஸ் பால் எடுத்திருக்கேன். ஒரு ஷீட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே அரிசி மாவு போட்டுட்டு சப்பாத்தி மாதிரி திரட்ட போகிறேன். இதுக்கு நம்மளுக்கு ஷேப் எதுவும் வரணும்னு வேண்டாம். ஏன்னா நம்ம சைடெல்லாம் கட் பண்ணி எடுக்க தான் போகிறோம். சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கிடுங்க. ஒரு கத்தி எடுத்துகிட்டு சைடில் நாலு சைடும் அந்த ஷேப் இல்லாமல் இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சதுரமாக ஆக்கிக்கோங்க. கத்தி வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ஃபோர்க்கு வச்சு அதை வந்து குத்தி விடணும். கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட ஃபோர்க்கு வச்சு குத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ எல்லா பீஸையும் இதே மாதிரி ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கட் பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு வந்து ஃபோர்க்கை வச்சு குத்தி எல்லாம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வச்சு சூடு பண்ண வச்சுக்கோங்க. மீடியம் சூடில் இருக்கும்போதே இதை வந்து போட்டு எ பொரித்து எடுக்கணும். கலர் சேஞ்ச் ஆன பிறகு தான் திருப்பி விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா பீஸையும் பொரித்து எடுத்து வச்சுக்கிடணும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டு. நான் இப்போ உங்களுக்கு ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.